Jeeva cinema பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திரை பகுப்பாய்வாளர், திரை தயாரிப்பாளர் Balaji Prabhu அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், ajith அப்படின்னா எல்லா ரஜினிக்கு அடுத்தபடியாக மிகப்பெரிய அளவில் ரசிகர் வட்டம் இருக்கிறாங்க. ரொம்ப தீவிரமான ரசிகர்கள். அஜித்தை பற்றி ஏதாவது சொன்னால் கூட டென்ஷன் ஆகக்கூடிய அளவுக்கு ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்குன்னா அஜித்துக்கு இருக்கிறாங்க, ரஜினிக்கு அடுத்தபடியாக. இப்போ மதுரை பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா அஜித்துக்கு வந்து தேட்டரில் வந்து வஜ்ராவை கொண்டு வந்து நிப்பாட்டிடுவாங்க போலீஸ். ஓப்பனிங் டே என்னடா இந்த கூத்தடிக்கிறீங்க ajith.
ஆமா ஆமா
இன்னும் சொல்ல போனால் தொடர்ந்து மூணு படம் தோல்வி படமாக கொடுத்துருப்பாரு ajith.
ஆமா. ஆனாலும் பயங்கரமா கூட்டம் வரும்.
நாலாவது படத்துக்கு பார்த்தீங்கன்னா அதே ஓப்பனிங் இருக்கும். இவர் படமாக ஃபெயிலியர் ஆயிரும் அப்படிலாம் நினைக்க மாட்டாங்க. அப்படி ஒரு ரசிகர் வந்து நான் அஜித்துக்கு பார்த்துருக்கேன் மதுரையில். என்னுடைய பள்ளி பருவம், கல்லூரி பருவத்திலேருந்து பார்த்துருக்கேன். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா சில சமூக வலைதளங்களில் தொடர்ச்சியாக ஆ ajith படத்துக்கு தயாரிப்பாளரே இல்லைப்பா, அஜித்துக்கு தயாரிப்பாளரே கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்களே, இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? என்ன ட்ரெண்டு மாறுதா? இது எப்படி சார் புரிஞ்சுக்கணும் இதை?
எந்த ட்ரெண்டும் மாறல சார்.
ம்
அதாவது அஜித்தை பொறுத்த வரைக்கும் முதல்ல நம்ம வந்து பேச வேண்டியது எப்படின்னா, சில கொள்கை பிடிப்பு உள்ளவர் ajith. அது ரொம்ப முக்கியம். அதாவது வந்து அவர் ஒரு பிரபல நடிகராக இருந்தால் கூட அவருக்குன்னு ஒரு சில கொள்கை கோட்பாடுகளை வச்சுக்கிட்டு அந்த வரையறைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த வரையறைக்குள்ள டிராவல் பண்ணக்கூடிய ஒரு ஜென்டில்மேன் தான் ajith. இதுதான் உண்மை. நீங்க ஆரம்பத்துல இருந்து பாத்தீங்கன்னா அமராவதி படத்துல வந்து ajith அறிமுகமாகறாரு. அமராவதி படம் வந்து ஒரு சுமாரான படம் தான், பெரிய வெற்றி படம் கிடையாது. ஆனா அடுத்தடுத்து ajith நடிக்கிற படங்கள் எல்லாமே தோல்வி படங்களாகி அஜித்தை புக் பண்றதுக்கே ஆள் இல்லை. அது அந்த அதே நேரத்துல பாத்தீங்கன்னா ஒரு பெரிய விபத்துக்குள்ள ajith சிக்கி சிக்கி அவ ஆமா ஆப்ரேஷன் பண்ணி ajith இனிமே எந்திரிச்சு வரமாட்டாரு, அஜித்தாலையெல்லாம் இனிமே வந்து படமே பண்ண முடியாது அப்படின்னு வந்து அஜித்தை வந்து டோட்டலா டவுன் பண்ணாங்க.
ஆமாம் ஆமாம், முதுகில் ஏகப்பட்ட ஆப்ரேஷன்.
அஜித்தை வந்து மட்டம் தட்டி அஜித்தை வந்து ஒரு இடத்துக்கு வரவே விடக்கூடாது, ஒரு பெரிய பெரிய நடிகனா ajith வரவே கூடாது அப்படின்னு வந்து ஒரு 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 குரூப் வந்து அப்போ வந்து ajith வந்து அஜித்தை திட்டமிட்டு நிறைய பேர் வந்து பண்ணாங்க.
ஓ, நிறைய ajith திட்டமிட்டு பண்ணாங்க.
ஆனா எல்லாத்தையுமே தாண்டி ajith வந்து ஆசை மாதிரி படங்கள், அடுத்து பாத்தீங்கன்னா எப்படி சொல்றது காதல் கோட்டை மாதிரி படங்கள், வாலி மாதிரி படங்கள் கொடுத்து ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ajith வந்து த த எப்படி தன்னுடைய தனித்துவத்தை வந்து நிரூபிச்சுட்டே வர்றாரு.
ம்
இந்த நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, அந்த தீனான்னு ஒரு படம் இருக்கு இல்லையா, அந்த தீனா படத்து ரிலீஸ்க்கு முன்னாடி ஷாலினி ajith ரெண்டு பேருக்குமே கல்யாணம் ஆயிடுச்சு.
ஆமாம் ஆமாம். ம்
இளம் காதல் தம்பதிகளா இருக்கிற காலகட்டத்துல இதே மாதிரி பாத்தீங்கன்னா அஜித்துக்கு முதுகுத்தண்டுல ஒரு விபத்து ஏற்பட்டுருச்சு. நம்ம தேனாம்பேட்டை அப்போலோ ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல, அதுலதான் வந்து ajith அட்மிட் அட்மிட் பண்ணியிருந்தாங்க.
ம்
அஜித்துக்கு ஆப்ரேஷன் பண்ண போறாங்க, அஜித்தால இனிமே எந்திரிச்சு வர முடியாது, முதுகுத்தண்டுல ஆப்ரேஷன் பண்ணா இனிமே ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு அஜித்துக்கு அட்வான்ஸ் கொடுத்திருந்த பல தயாரிப்பாளர்கள் வந்து ajith கிட்ட வந்து பணத்தை திருப்பி வாங்கிட்டு போயிட்டாங்க.
அந்த கல்யாணம் பண்ண புதுசாக ஆக்சிடென்ட் ஆனோன்னு இனி அவ்வளோதான், இனி அவ்வளோதான்.
ஆக்சிடென்ட் ஆனோன்னு ஆமா இனி அவ்வளவுதான், இனி ajith வரமாட்டாரு, இனி ajith வரமாட்டாரு அப்படின்னு வந்து பிரபகண்டா பண்ணி பல தயாரிப்பாளர் வந்து ajith வந்து பணத்தை திருப்பி வாங்கிட்டு போயிட்டாங்க.
ஆ
இந்த இடத்துல நம்ம ஒரு விஷயத்த சொல்லணும். அது என்ன அப்படின்னா, ரோஜா கம்பைன்ஸ் காஜா மொய்தீன் சார் இருக்கார் இல்லையா, அவர் வந்து அஜித்துக்கு ஒரு ஒரு அட்வான்ஸ் கொடுத்திருந்தாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஆனந்த பூங்காற்றே அப்படின்னு ஒரு படம்.
ம் ம் கார்த்திக் நடிச்சிருப்பாருங்க.
அதுல வந்து கார்த்திக் ajith ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. ஸோ படம் தொடங்குறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் இந்த விபத்துல ajith வந்து சிக்கிட்டாரு. அதனால என்ன ஆகி போச்சுன்னா அந்த படம் தொடங்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. அப்ப அந்த இயக்குனர் அவர் வந்து ராஜ் கபூர், அவர் காஜா மைதீன் சார்ட்ட சொல்றாரு, சார் ajith வந்து எந்திரிச்சு வர்றதுக்கு பல வருடங்கள் ஆகுங்கிறாங்க, இனிமே வந்து நடிக்கிறது கஷ்டம், வர முடியாதுங்கிறாங்க, அதனால நம்ம வேற ஒரு ஹீரோ வந்து சூஸ் பண்ணி நம்ம ஷூட்டிங் போயிடலாம் அப்படின்னு சொல்றாரு. காஜா மைதீனும் சார் என்ன பண்றாருன்னா தியாகராஜனை கூப்பிட்டு விடுறாரு. தியாகராஜனை கூப்பிட்டு விட்டு பிரசாந்த் இந்த படத்துல நடிக்க சொல்லுங்க அப்படின்னும் போது தியாகராஜன் வந்து ஒத்துக்கிட்டு அட்வான்ஸ் வாங்கிறாரு.
ஓ
பிரசாந்துக்கு அட்வான்ஸும் கொடுத்துட்டாங்க. அப்ப சினிமா டைரின்னு ஒரு புக்கு போடுவாங்க வழக்கமா.
சரி. ம் ம்
அது எப்படின்னா சினிமா பிரபலங்களுடைய பேரு, விலாசம், ஃபோன் நம்பர்லாம் அதுல இருக்கும். அந்த சினிமா டைரியில பாத்தீங்கன்னா விளம்பரம் போடுவாங்க பொதுவாகவே. அந்த விளம்பரத்துக்கு வந்து இந்த ஆனந்த பூங்காற்றை படத்தினுடைய விளம்பரத்தை காஜா மொய்தீன் சார் வந்து கொடுக்குறாரு. அது ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கார்த்திக், இன்னொரு பக்கம் வந்து பிரசாந்த் நிற்கிற மாதிரி ஆனந்த பூங்காற்றே, ராஜ்கபூர் டைரக்ஷன்ஸ், ரோஜா கம்பெனிஸ் தயாரிப்புன்னு விளம்பரம் போட்டாங்க.
ஓ, போஸ்டரா வந்துருச்சு. ஓகே.
விளம்பரம் போட்டதுக்கு அப்புறம் என்னன்னா, ஆல்ரெடி நம்ம படத்துல புக் பண்ணியிருக்கோம், அட்வான்ஸ் அவர் திருப்பி கேட்கல, ஆல்ரெடி நம்ம படத்துல புக் பண்ணியிருக்கோம், அதனால நம்ம அஜித்தை போய் ஒரு மரியாதை நிமித்தமா பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக்கையெல்லாம் வாங்கிட்டு போய் கொடுத்து சார் கெட் வெல் சூன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாங்க.
ம்
அப்போ உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது ajith வந்து காஜா மொய்தீன் சார்ட்ட கேட்கிறாராம்.
ம்
என்ன கேட்கிறாருன்னா, சார் எல்லாரும் வந்து நான் இனி எந்திரிச்சு வர மாட்டேன்னு வந்து பணத்தை திருப்பி வாங்கிட்டு போயிட்டாங்க, நான் எந்திரிச்சு வர மாட்டேன்னு நீங்களும் நம்பிட்டீங்களா சார், நீங்களும் அப்படி நினைக்கிறீங்களா சார் அப்படின்னு கேட்டுக்காரு. இவருக்கு ஷாக் ஆயிருக்கு. இல்ல ajith அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது, ஏன் இப்படி கேட்குறீங்க என்ன அப்படின்னோடனே பக்கத்துல வச்சிருந்திருக்காரு அந்த டைரியை, அந்த பெட்ல எடுத்து அப்படியே காமிச்சிருக்காரு. இந்த விளம்பரம் பாத்தீங்களா சார், என்னை தூக்கிட்டு பிரசாந்தை போட்டீங்களே சார் அப்படின்னு இருக்காரு.
ம்.
அந்த ஒரு மூமெண்ட் இருக்கு பாத்தீங்களா, ஏன் சார் நான் வரமாட்டேனா, நான் எந்திரிச்சு வரமாட்டேனா மறுபடியும், என் மேல நம்பிக்கை இல்லை உங்களுக்கு அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டுக்காரு. மூ மூவ் ஆவான்னு சொல்லுவாங்கல்ல, சென்டிமெண்டா கனெக்ட் ஆவாங்கல்ல, அந்த மாதிரி கனெக்ட் ஆகி காஜா மொய்தீன் சார் ajith கையை பிடிச்சிட்டு சொல்லியிருக்காரு, ajith இந்த படம் ஆனந்த பூங்காற்றை என்னைக்கு எடுத்தாலும் நீ தான் அதுல நடிக்கிற, இந்த படம் பிரசாந்த் கூட அட்வான்ஸ் இருந்துட்டு போது நான் வேற படம் எடுத்துக்கிறேன், இந்த படத்துல நீ தான் நடிக்கிற, எத்தனை வருஷம் கழிச்சு நீ எந்திரிச்சு வந்தாலும் நீ நடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாக்கு வாக்குறுதி வந்து கொடுத்துட்டு போயிருக்காரு. அந்த மாதிரி வந்து ajith வந்து பல சோதனைகள் பல, அதுக்கப்புறம் எந்திரிச்சு வந்து நடிச்சார், அந்த படத்துல நடிச்சாரு. அது மிகப்பெரிய வெற்றி படமா இருந்துச்சு. தீனா ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் அப்புறம் தான் சார் அஜித்துக்கு வந்து ஒரு பெரிய ஒரு அடையாளம் கிடைச்சிச்சு. அஜித்னா ஒரு மாசான ஒரு ஆக்ஷன் ஹீரோ அப்படின்னு வந்து கொண்டாட ஆரம்பிச்சாங்க. அஜித்துக்கு ரசிகர்களுமே அப்பதான் வந்து தீனால தான் வந்து வந்து கூட ஆரம்பிக்கிறாங்க. ajith என்ற நடிகருக்கு ரசிகர்கள் அப்பதான் கூட ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வாலி நிறைய படங்கள் நடிக்கிறார், ரெட் நடிக்கிறாரு, சிட்டிசன் நடிக்கிறாரு, அடுத்தடுத்து தோல்வி படங்கள் வருது. எப்படி ஜனான்னு ஒரு தோல்வி படம் வருது, ஜீன் ஒரு தோல்வி படம் வருது, அதையும் தா ஏகன் ஒரு தோல்வி படுது, அசல்னு ஒரு தோல்வி படுது.
ஏகன் ஏகன், அசல் எல்லாமே தோல்விதான்.
அதை தாண்டி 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 பாத்தீங்கன்னா வில்லன் ஒரு படம் நடிக்கிறாரு, ஹிட் ஆச்சு.
வில்லன் ஹிட் ஆச்சு. வில்லன்.
வரலாறுன்னு ஒரு படம் நடிக்கிறாரு, பில்லான்னு ஒரு படம் நடிக்கிறாரு, இப்படி வந்து மங்காத்தான்னு ஒரு படம் நடிக்கிறார். அடுத்து அடுத்து அடுத்தடுத்து வெற்றிகளை பல, இங்க ரொம்ப முக்கியம் என்னன்னா பல தோல்விகளை தனி ஒரு மனிதனா எந்த சினிமா பின்புலமும் இல்லாம ajith வந்து அதை தாங்கி அந்த தோல்விகளை அவரோட முதுகுல சுமந்து நெஞ்சில சுமந்து அவர் வந்து இவ்வளவு பெரிய வெற்றியும் இவ்வளவு பெரிய இடத்தையும் அடைஞ்சிருக்காரு. அதாவது அஜித்தோட உடல்ல தான் பாத்தீங்கன்னா இருபது காயம் பட்டிருக்கு, இருபத்தெட்டு காயம் பட்டிருக்குன்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா அஜித்தோட மனசுல படுகாயம் பட்டிருக்கு, இதுதான் உண்மை. அப்படி வந்து ajith காயப்பட்டு இவ்வளவு பெரிய இடத்துக்கு வந்திருக்காரு. இன்னைக்கும் பாத்தீங்கன்னா அஜித்துக்கு படம் இல்லை, அஜித்துக்கு ப்ரொடியூசர் இல்லை, அஜித்தை வச்சு யாரும் படம் எடுக்க தயாரா தயாரா இல்லை அப்படிங்கிறதெல்லாம் எப்படின்னா முழுக்க முழுக்க வதந்திகள் தான். இன்னைக்கு தமிழ் சினிமான்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ரஜினி, கமல், ஒரு காலத்துல எம்ஜிஆர், சிவாஜி, அதுக்கப்புறம் ரெட்டையர்கள் அப்படின்னா vijay, ajith தான். அந்த அஜித்தினுடைய இடத்தை வந்து யாராலையுமே அசைக்க முடியாது. அஜித்துடைய மார்க்கெட்டை யாராலையுமே அசைக்க முடியாது. அஜித்தினுடைய ரசிகர்கள் வெறித்தனமான ரசிகர்கள், நீங்க நம்ப மாட்டீங்க. அஜித்தை வந்து கடவுளே அஜித்தே அப்படின்னு கொண்டாடுற அளவுக்கு ஒரு வெறித்தனமான ரசிகர்கள்.
ஆமா ஆமா ஆமா. ஃபாரின்ல போய் கத்தி அப்புறம் ajith வந்து அறிக்கையில விட்டாரு, இப்படி பண்ணாதீங்கன்னு.
அதாவது அதாவது இதுல ரொம்ப முக்கியம் என்ன தெரியுமா சார், ajith வந்து பல வருடங்களுக்கு முன்னாடியே, கிட்டத்தட்ட இருபது வருடங்களுக்கு முன்னாடியே அவருடைய ரசிகர் மன்றத்தை கலைச்சிட்டார்.
ம்.
எனக்கு ரசிகர் மன்றம் வேண்டாம் அப்படின்ட்டார். அதுக்கு அவர் சொன்ன காரணம் என்ன தெரியுமா? நான் நடிகன், என்னுடைய தொழில் நடிப்பு, சினிமால நடிக்கிறேன், அதுக்கு நான் சம்பளம் வாங்குறேன், என்னைய வந்து அந்த படத்தை பாருங்க, கொண்டாடுங்க, விசிலடிங்க, கிளாப் பண்ணுங்க, அதுக்கு மேல உங்களுக்கும் எனக்கும் எந்த கனெக்டும் கிடையாது அப்படிங்கிற ஒரு தெளிவான ஒரு ஒரு பேச்சு அது ajith கிட்ட அன்னைக்கே இருந்துச்சு. நான் கேட்கிற ஒரு வார்த்தை சார், இன்னைக்கு இருக்கிற டாப் ஸ்டார்ஸ்ல தமிழ் சினிமால மட்டும் இல்ல, பாலிவுட் cinema, க தெலுங்கு cinema, கன்னட, மலையாள cinema, எந்த நடிகனாவது ரசிகர் மன்றம் வேண்டான்னு கலைப்பானா? அந்த தைரியம் எந்த நடிகனுக்காவது இருக்கா?
ajith மட்டும்தான்
கமல் கலைச்சாரு, ஆனா வந்து எப்படின்னா நற்பணி மன்றமா மாத்தினாரு.
ரசிகர் மன்றம்.
கிட்டத்தட்ட ரசிகர் மன்றத்தினுடைய இன்னொரு வடிவம் தான் நற்பணி மன்றம். ஆனா ajith வந்து இன்னைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட டாப் ஸ்டாரா இருக்கார் சார். சினிமால அவரும் ஒரு டாப் ஸ்டார். நாலு பேர் டாப் ஸ்டார், Rajini, Kamal, Vijay, Ajith. அதுல வந்து நாலு நாலு பேர்ல ஒரு இடத்துல இருக்கிற அந்த ajith வந்து ரசிகர் மன்றத்தை கலைத்து பல வருடங்கள் ஆச்சு. பல வருடங்கள் ஆனாலும் ரசி அஜித்துக்கு இருக்கிற ரசிகர்கள், அஜித்தோட ரசிகர்கள் அப்படியே தான் இருக்காங்க. தலைன்னு கொண்டாடுறாங்க, ஏகேன்னு கொண்டாடுறாங்க, கடவுளே அஜித்தேன்னு கொண்டாடுறாங்க. அந்த மாதிரி ஒரு வெறித்தனமான ரசிகர்கள். அவர் வந்து ரசிகர் மன்றை கலைச்சதுக்கு அப்புறம் இருக்கார் அப்படின்னா யாரா இருக்க முடியும்? அது அஜித்தா தான் இருக்க முடியும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ajith வந்து நான் சொன்னேன் இல்ல, கொள்கைவாதி அப்படின்னு சொன்னேன்ல, சினிமாக்கு வந்தார். எந்த காலகட்டம்னா தொண்ணூத்தி ரெண்டு தொண்ணூத்தி மூணு காலகட்டத்தில் வந்தார். இன்னைக்கு முப்பத்தி மூணு வருஷம் ஆச்சு. இந்த முப்பத்தி மூணு வருஷமா பாத்தீங்கன்னா சினிமாக்காண்டி அவருடைய உழைப்பை போட்டாரு. ஆனா அவருக்குள்ள ஒரு ஆசை இருக்கும்ல, ஒரு மனுஷன் அப்படின்னா, ஒரு நடிகன் அப்படின்னா அவனும் மனுஷன் தானே, அவனுக்கும் உணர்வுகள் இருக்கு, உணர்ச்சிகள் இருக்கு, ஆசைபாசங்கள் இருக்கு, எல்லாமே இருக்கு இல்லையா? அதனால ajith இன்னைக்கு வந்து அவருடைய ஃபேமிலிக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறாரு. அவரு படங்கள் ஆரம்பத்துல நடிச்சுட்டே இருக்கும்போது தொடர்ந்து பேக் டு பேக் தேதி கொடுத்துக்கிட்டே நடிச்சுக்கிட்டே இருக்கும்போது பிஸியாவே இருப்பாங்க. குழந்தையோட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது, சாலினியோட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. ஆனா இன்னைக்கு ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஐம்பது வயதை கடந்துட்டோம். இன்னைக்கு வந்து நம்ம நல்லா சம்பாரிச்சிட்டோம். இந்த பக்குவம், இந்த மனநிலை யாருக்கு வருது? எந்த நடிகனுக்கு வருது? இன்னைக்கும் கிடைச்சா போதும், அடுத்த படம் அடுத்த படம் அடுத்த படம் பேக் டு பேக் படம் பண்ணதான் ஆசைப்படுறாங்களே தவிர, இருநூறு கோடி நூத்தி ஐம்பது கோடி முந்நூறு கோடின்னு வாங்கி வீட்டுல வைக்கதான் ஆசைப்படுறாங்களே தவிர, எந்த நடிகனாவது வந்து எனக்கு வந்து ரெஸ்ட் வேணும், எனக்கு வந்து ஸ்பேஸ் வேணும், எனக்கு என்னோட ஃபேமிலிக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறான்னா கிடைக்காது, கிடையாது. அது ajith நினைக்கிறாரு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ajith, Shalini, குழந்தைங்க எல்லாமும் பல வெளிநாடுகள் போறது, பல சந்தோஷமான நிகழ்வு நிகழ்வுகள் போறது எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப சமீபத்துல பாத்தீங்கன்னா வெனிஸ்ல ஒரு விருது கொடுத்துருக்காங்க அஜித்துக்கு, கார் ஓட்டுனதுக்கு. துபாயில கார் இதுல கலந்துட்டார் இல்லையா, ஃபார்முலா, அதுல வந்து பாத்தீங்கன்னா ஓட்டுனதுக்கு ஒரு விருது கொடுத்துருக்காங்க விருது கொடுத்துருக்காங்க. அது எப்படின்னா பெஸ்ட், அதாவது ஜென்டில்மேன், பெஸ்ட் ஜென்டில்மேன் டிரைவர் அப்படிங்கிற விருதை வந்து வாங்கியிருக்காரு.
ஆமாம்.
ஃபேமிலியோட போய் வாங்கியிருக்காரு. ஆஹ் பத்மபூஷன் விருது வாங்கினாரு. எல்லாமே இன்னைக்கு வந்து அஜித்துக்கு கிடைக்கிற எல்லாமே பாத்தீங்கன்னா அவருக்கு கிடைக்கிற உண்மையான வெற்றி, உண்மையான விருதுகள் அவர் மனைவி குழந்தைங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்றாரு. இன்னொரு பக்கம் பாருங்களேன், பேஷன். அவர் எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும்ல சார், ஒரு பெரிய நடிகனா இருந்தா கூட ஒரு கமரி கட் வாங்கி சாப்பிடணும்னு ஆசை இருக்கும், ஒரு பீச்சில் போய் ஒரு பானிபூரி வாங்கி சாப்பிடணும்னு ஆசை இருக்கும், ஒரு சுண்டல் வாங்கி சாப்பிடணும்னு ஆசை இருக்கும், ஒரு மாலுக்கு போகணும்னு ஆசை இருக்கும். அந்த மாதிரி வந்து இன்னைக்கு இங்க எதுவுமே பண்ண முடியாட்ட கூட அவருக்கு ஒரு ஆசை என்னன்னா, நம்ம இந்த ஃபார்முலா காசு ரேஸ் எல்லாம் நம்ம கலந்துக்கிட்டு இந்தியாவுக்கு நம்ம பெருமை சேர்க்கிற மாதிரி வரணும். அதாவது இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கிரிக்கெட்லாம் வந்து புகழடைஞ்சிருச்சு, எல்லாரும் இன்னைக்கு வந்து கொண்டாடக்கூடிய ஒரு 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 விளையாட்டா மாறிடுச்சு. ஆனா இந்த கார் ரேஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா இன்னும் புகழடையாம இருக்கு. அதை அடுத்த தளத்துக்கு கொண்டு போகணும், என்னோட பேஷன் இது அப்படிங்கிறதுக்காண்டி அவர் பேஷனுக்காண்டி இன்னைக்கு வந்து போறாரு. இன்னைக்கு ஒரு விஷயம் அது நீங்க புரிஞ்சுக்கங்க, அவர் வந்து மூணா பிரிச்சிட்டார் அவரோட வாழ்க்கையை. ரஜினி வந்து சொல்லியிருக்காருல்ல எட்டு எட்டா பிரிக்கணும் வாழ்க்கைன்னு. ஆனா அஜித்தை பொறுத்த வரைக்கும் மூணா பிரிச்சிட்டார். எப்படி மூணா பிரிச்சிட்டாருன்னா, ஒண்ணு அவரோட ப்ரொஃபஷன், வருஷத்துக்கு ஒரு படம் நடிக்கிறது, நடிப்பார். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி, அந்த ஃபேமிலிக்கான டைமை ஸ்பெண்ட் பண்றார். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவரோட பேஷன், பேஷனுக்கான டைம் ஸ்பெண்ட் பண்றார். ஸோ ஒரு மனுஷனா வாழ்ந்தா அந்த வாழ்க்கை வந்து முழுக்க முழுக்க படத்துல நடிச்சா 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 ஒரு நாள் காலம் ஆயிட்டான் அப்படின்னா அது வந்து முழுமையடையாத ஒரு வாழ்க்கை. ஆனா ajith என்னன்னா, இந்த வாழ்க்கை நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு வரப்பிரசாதம், இந்த வாழ்க்கையை வந்து நம்ம என்ஜாய் பண்ணணும், சந்தோஷமா இருக்கணும், நம்மளுடைய ஆசைபாசங்களுக்கு இடம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொள்கை பிடிப்போட இருந்துட்டு இருக்கார் சார் ajith. இதுதான் உண்மை. அப்படிப்பட்ட அஜித்துக்கு ஆரம்பத்திலிருந்தே பல ப- பல தடைகள் இருக்கிற மாதிரி இன்னைக்கு வந்து தயாரிப்பாளர் இல்லை அப்படிங்கிற பேச்செல்லாம் வந்து ஊடகங்கள்ல நிறைய பேர் பேசிட்டு இருக்கிறாங்க. நிறைய வதந்திகள் வந்து பரவிட்டு தான் இருக்கு. ஆனா அஜித்தை வச்சு படம் எடுக்கிறதுக்கு எல்லாருமே தயாராக தான் இருக்காங்க. இப்ப குட் பேட் அக்லி படம் எடுத்தாங்களே மைத்ரி மூவி மேக்கர்ஸ், அவங்களே மறுபடியும் அஜித்தை வச்சு படம் எடுக்கிறதுக்கு தயாரா இருக்காங்க.
ம்.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த படத்துக்கு வந்து ஆதிக் ரவிச்சந்திரன் வேண்டாம், வேற ஒரு இயக்குனரை போடுங்க, நான் தயாரிக்கிறேன், நீங்க நீங்க கேட்கிற சம்பளத்தை நான் கொடுக்குறேன், உங்களுக்கு என்ன நூத்தி எண்பத்தஞ்சு கோடி கேட்கிறாரா அன்னைக்கு நூத்தி எண்பத்தஞ்சு கோடி கேட்கிறார் கேட்கிறாரு, நான் வந்து இருநூறு கோடி கொடு கொடுக்குறேன், ஆனா வந்து ஆதிக் ரவிச்சந்திரன் வேண்டாங்கிறாங்க.
ஓ, அதான் பிரச்சனை.
ஆனா ajith கிட்ட ஒரு கொள்கை பாருங்க, அவருக்கு யாராவது பிடிச்சிருச்சுன்னா, அவர் ஒரு ஒருத்தரை நேசிச்சிட்டாருன்னா அவரோட தொடர்ந்து பயணிப்பார். அந்த வகையில நீங்க பாத்தீங்கன்னா சிறுத்தை சிவாவோட பாத்தீங்கன்னா தொடர்ந்து மூணு நாள் படம் பயணிச்சார்.
ஆமா, விவேகம், விஸ்வாசம் தொடர்ந்து.
பண்ணாரா இல்லையா? அதுக்கப்புறம் ஹெச் வினோத்தோட மூணு படம் பண்ணாரு. இன்னைக்கு ஆதிக்கோட வந்து இப்ப அடுத்த படம் ரெண்டாவது படம் ஆதிக் கொடுத்துருக்காரு. ஒரு வார்த்தை கொடுத்துட்டாருன்னா, சார் எனக்கு இரநூறு கோடி கிடைக்குது, இந்த டேரக்டரை விட்டுட்டு வேற டேரக்டர் கொண்டு வாயா அப்படின்னு தான் மற்ற நடிகை நினைப்பான். ஆனா எனக்கு இரநூறு கோடி வேண்டாம், எனக்கு எனக்கு எதுவுமே வேண்டாம், அந்த டேரக்டர் தான் அந்த படத்தை பண்ணுவார் அப்படிங்கிற ஒரு கொள்கையோட வந்து ajith இருக்காரு. இதெல்லாம் வந்து அஜித்தினுடைய ஸ்பெஷல் குவாலிட்டி சார். இப்ப நீங்க கங்குவா படம் வந்து இப்போ எப்படி சொல்றது, சிறுத்தை சிவா டைரக்ட் பண்ணியிருக்காரு. அந்த கங்குவா படம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தோல்வி படம். இப்போ இந்த ஒரு வருஷமா வந்து சிறுத்தை சிவா பார்த்தீங்கன்னா எத்தனையோ கதாநாயகர்களை சந்திக்கிறாரு. யார்கிட்டயாவது கதை சொல்லி கன்வின்ஸ் பண்ணி அடுத்த படம் எடுக்கலாமா அப்படின்னு முயற்சி பண்றாரு. ஆனா எந்த எந்த நடிகனும் தேதி தரதுக்கு மறுக்கிறான். எந்த நடிகனும் சிறுத்தை சிவாக்கு தேதி கொடுக்கல. ஆனா ajith வந்து சிவாவை கூப்பிட்டு ஒரு வார்த்தை கொடுத்துருக்காரு. என்ன அப்படின்னா, சிவா வெயிட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு படம் பண்றேன்.
ம்.
யாராவது பண்ணுவானா? ஒரு தோல்வி கொடுத்த இயக்குனர், மிகப்பெரிய தோல்வி, டிசாஸ்டர் கங்குவா படம், அப்படிப்பட்ட ஒரு தோல்வியை கொடுத்த இயக்குனர்.
ஏன்னா நம்மளை வச்சு ரெண்டு படம் பண்ணியிருக்காப்ல அந்த.
ஆமா ஆமா, யாராவது பண்ணுவானா? நான் கொடுக்குறேன், நான் உங்களுக்கு படம் கொடுக்குறேன்னாரு, நீங்க வேணா வெயிட் பண்ணி பாருங்க, இந்த ஆதிக்கு அடுத்த படம் வந்து சிவாக்கு வந்து ajith வந்து தேதி கொடுப்பாரு. அதனால ajith வந்து நூத்தி எண்பத்தஞ்சு கோடி கேட்கிறாருன்னா அவர் கேட்கிறாரு, சார் நீங்க வந்து இன்னைக்கு இன்னைக்கு எல்லா உயரங்களையும் உச்சத்தையும் அடைஞ்சிட்டீங்க, இன்னைக்கு வந்து எனக்கு இந்த சம்பளம் வேணும் அப்படிங்கிறது அவருடைய முடிவு. எனக்கு இந்த சம்பளம் இல்லைன்னா நான் நடிக்க மாட்டேங்கிறது அவருடைய முடிவு. டாப்ஸின்னு ஒரு நடிகர் இருக்காங்க, தெரியும்ல உங்களுக்கு?
ம் ம்.
அவங்களுக்கு தமிழ்ல மார்க்கெட்டே கிடையாது, ஒரு மார்க்கெட்டும் கிடையாது. டாப்ஸின்றவங்கள எல்லாரும் மறந்தே போயிட்டாங்க.
ஆமா, ஆடுகளம் டாப்ஸி தான்.
ஆனா ஆடுகளம் டாப், ஆமா.
ஆடுகளம் வந்தப்ப.
ஆனா அந்த டாப்ஸி என்ன தெரியுமா சொல்றாங்க, எனக்கு முப்பது கோடி ரூபா கொடுத்தீங்கன்னா நான் தமிழ் படத்துல நடிக்கிறேன், இல்லைன்னா நடிக்கலைங்கிறாங்க. அது அவங்களோட விருப்பம். முப்பது கோடி கொடுங்க நான் நடிக்கிறேங்கிறாங்க, முப்பது கோடி இல்லைன்னா நான் நடிக்க மாட்டேங்கிறாங்க. அதே மாதிரி ajith வந்து எனக்கு நூத்தி எண்பத்தஞ்சு கோடி வேணும்னு கேட்கிறாரு. ஒரு பக்கம் அது சரி தவறுங்கிறதை மீறி அவர் எனக்கு கொடுத்தா நான் நடிக்கிறேங்கிறாரு. இதுல என்ன தப்பு இருக்கு?
ஸோ அதை வேக வேகமா அஜித்துக்கு எதிராக ajith அவ்வளவுதான் மார்க்கெட் போச்சு.
அஜித்துக்கெல்லாம் மார்க்கெட்டெல்லாம் போகவே போகாது சார். ajith எல்லாம் என்னைக்குமே டாப் ஸ்டாரா, என்னைக்குமே சூப்பர் ஸ்டாரா இருப்பார் சார். அதாவது என்ன சொல்றாங்கன்னா, அஜித்துக்கு vijay வந்து அரசியலுக்கு போறாரு, vijay விலகுனதுக்கு அப்புறம் ajith வந்து தனித்து விடப்படுவாரு, அஜித்தோட இடத்த வந்து யார் நிரப்புவா, அஜித்துக்கு ajith இன்னொரு காம்படிட்டர் யார் அப்படின்லாம் சொல்றாங்க.
ajith வந்து தனியா இருந்து ரேஸ்ல ஆடுவாரே தவிர ajith யாரோடையும் சேர்ந்து காம்படிட்டரா பேசப்பட மாட்டவே மாட்டாரு. சோலோவா நின்று ajith ஜெயிப்பாரு. அஜித்னுடைய அதாவது அஜித்துக்கு நிகரா ஒருத்தர் வருவாரா இப்ப இருக்கிற தமிழ் சினிமால உள்ள நடிகர் அப்படின்னா அப்படி ஒரு நடிகர் இல்லவே இல்லை. ajith அதாவது vijay விட்டுட்டு போற அந்த எம்டி ஸ்பேஸ் இருக்குல்ல சார், அதை அஜித்துக்கு ஈக்குவலா வந்து நிரப்புறதுக்கு ஒரு நடிகை இன்னைக்கு இல்லவே இல்லை.
கண்டிப்பா அஜித்தை பற்றி சமீப காலமாக ஏதோ அவ்வளவுதான், தயாரிப்பாளர்களே அவருக்கு வரமாட்டேங்கிறாங்களான்னு அல்டிமேட் ஸ்டார் தொடர்ச்சியான வெற்றி கொடுத்தவர். ஓப்பனிங் இன்னைக்கும் அவர் அளவுக்கு யார் யாருக்கும் கிடையாது. அதாவது ரசிகர்களுடைய அந்த கிரெடிபிலிட்டியை பாருங்களேன், தொடர்ந்து ஜெயிக்கிறவனுக்கு கூட்டம் வர்றது மேட்டர் கிடையாது. மூணு படம் நாலு படம் தோத்ததுக்கு பிறகு அவருக்கு கூட்டம் வருது. நீங்க சொன்ன மாதிரி ஜனா, ஆஞ்சநேயா, ஏகன், அசல் தொடர் ஃபெயிலியருக்கு அப்புறமும் ஏழாவதா ஒரு படம் பண்ணா அதுக்கு போய் நின்றுக்கிட்டு தான் கத்திக்கிட்டு தான் இருப்பாங்க. அந்த
சார் இன்னும் எட்டு படம் தோத்தா கூட பத்து படம் தோத்தா கூட அஜித்துக்கான ஓப்பனிங் அப்படியே தான் இருக்கும்.
பதினோராவது படத்துக்கு வந்து நின்று கத்திட்டு தான் இருப்பான்.
அஜித்துக்கான ரசிகர்கள் அப்படியே தான் இருப்பாங்க. ajith அப்படின்னா அவங்க வந்து உயிரை கூட கொடுக்குறாங்க அவங்க ரசிகர்கள். அந்த அளவுக்கு வந்து ajith மேல வெறித்தனமான பிரியம்.
ஒரு வித்தியாசமான ரசிகர்கள் தான்.
அஜித்தே சொல்றாரு, ஏப்பா அப்படி பண்றீங்க, வேண்டாம், என்ன ஏப்பா கடவுளை அஜித்தேன்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க, உங்க வீட்டுல போய் உங்க அம்மா அப்பா பாருங்க, உங்க அக்கா தங்கச்சியை பாருங்க, நீங்க நல்லா படிங்க, வாழ்க்கையில் நல்லா வாங்க அப்படின்னு அஜித்தே பல மேடைகள்ல ஏறி ஓப்பனாவே சொல்றாரு.
ம்
ஆனாலும் அஜித்துக்கான அந்த அந்த அஜித்துக்கான ரசிகர்கள் அஜித்துக்கு கொடுக்குற அந்த இடம்னு ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா, அந்த உரிமையான இடம் அது அது என்னைக்குமே அஜித்துக்கு இருக்கு.
ம் பார்ப்போம். அஜித்துக்கு தயாரிப்பு இல்லை இல்லை அப்படிங்கிறதுக்கு பின்னால் இவ்வளவு அரசியல் இருக்கு, இவ்வளவு அவமானங்கள், முதுகுல குத்துன வாங்கின துரோகங்கள், இதையெல்லாம் தான்.
முதுகலை குத்துன, அதாவது வந்து உடம்புல பட்ட காயங்கள் அது சாதாரண காயங்கள், நெஞ்சில படுகாயம் பட்டிருக்காரு.
ம் இந்த நேரத்தில் அதையெல்லாம் நம்ம இணைச்சு தான் அஜித்தோட இன்னைக்கு பேசப்படுற அஜித்தோட வாழ்க்கையை நம்ம பார்க்கணும்னு பல்வேறு விஷயங்கள் எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
நன்றி.